Friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கான ஆஃபர் தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ நிறைய லோட்டஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் விநாயகர் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டும் நான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் வித் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பைன்வுட்டில். ஸோ அதுவும் இல்லாமல் லோட்டஸ் கலர் வெரைட்டிஸுமே நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் விநாயகர் சதுர்த்திக்காக. ஸோ வீடியோ கடைசி வரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் என்ன அப்படின்ட்டு பார்த்தோம்னா, ஸோ ஃபஸ்ட் நான் இந்த பைன்வுட்டில் ஹோம் தியா ஸ்டாண்டு மாதிரி வந்துட்டு நான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அது ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்திக்கு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ஸோ இங்கே பாருங்க, நான் தனியாக எடுத்து காட்டுறேன். நல்ல ஒரு விளக்கே வைக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஹோம் தியா ஸ்டாண்ட் இது பைன்வுட்டில். ஸோ ஹேங்கிங்கோடையே கொடுத்துருக்கோம். ஸோ ஹேங் பண்ணி நம்ம விளக்கும் ஏற்றிக்கலாம், இல்லைனா ஸ்டாண்ட் மாதிரி கார்லேயும் வச்சுக்கலாம். ஸோ அது நம்மளுடைய விருப்பம் தான். ஸோ பைன்வுட்லேயே ரெடி பண்ணியிருக்கிறது விநாயகரோடவே நாங்கள் கொடுத்துருவோம் இது. ஸோ இப்படி வச்சு நம்ம அழகாக வச்சுக்கலாம். ஸோ விநாயகரோடையே. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் 350 வித் விநாயகரோடையே வந்துடும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சேர் சிம்மாசனமோட இருக்கிறது. ஸோ இந்த சிம்மாசனம் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பைன்வுட்டில் ரெடி பண்ணது. ஸோ அழகாக ஒரு சேரில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ விநாயகரோடவே வந்துடும் இது. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் 250 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சேர் சைஸில் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து சிம்மாசன சைஸில் கொடுத்துருக்கேன். 350 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. விநாயகரோடயே வந்துடும் விநாயகர் சதுர்த்தி ஆஃபராக. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கலர்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோன்றதை நீங்களே பார்ப்பீங்க. So full pink, so full pink வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல் பிங்க் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பிங்க் வித் க்ரீனுமே ரீஸ்டாக் பண்ணியாச்சு. அண்ட் then yellow colour செம்ம ஃபாஸ்ட் மூவிங்க, இதுவுமே ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஒயிட்டுமே ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுடைய விலையெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கறது வந்து இந்த பிங்க் கலர். ஸோ ஃபுல் பிங்க்கில் வந்துடும். ஸோ இந்த ஃபுல் பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 450 ருபீஸ் தான். ஃபெஸ்டிவல் ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் முடியறதுக்குள்ளே நீங்களும் புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. 450 ருபீஸ்க்கு ரொம்பவே அழகான பிங்க் கலர் லோட்டஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான எல்லோ கலர், நல்ல ஒரு சூப்பராக இருக்குது நம்மளுக்கு அந்த எல்லோ கலரு. ஸோ அந்த எல்லோ கலரில் வந்திருக்கு லோட்டஸு, ஃபுல் லோட்டஸு. ஸோ இதோடைய விலையுமே பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் தான் ஈச். இதுவுமே ஃபெஸ்டிவல் ஆஃபர் போட்டிருக்கேன். ஸோ ஃபெஸ்டிவல் இல்லாத டைம் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் நம்மக்கிட்ட. பட் இப்போ ஆஃபரில் 450 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது ரொம்பவே ஒரு க்யூட்டான colour, white colour. So white colour வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது இல்லையா? ஸோ சரஸ்வதி பூஜைக்கு, ஸோ அந்த மாதிரி பூஜைக்கெல்லாம் நிறைய பேர் ஒயிட் கலர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக நம்ம ஒயிட் கலர் லோட்டஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சு. இந்த ஒயிட் கலர் லோட்டஸ் உடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே 450 ரூபாய் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கேட்பீங்க நிறைய பேர். ஸோ டபுள் கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. So pink with green colour combination. இது மட்டும் 50 rupees extra, 500 rupees each. So மீதி எல்லாமே 450 தான் நம்மக்கிட்ட. சேம் ஃபுல் கலரில் இருக்கிறது. பட் ஆனால் இந்த டபுள் கலர் பார்த்தீங்கன்னா, டபுள் கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 500 ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. நார்மல் டேஸில் இது எடுத்திங்கன்னா 600 ருபீஸுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்றதுனால நாங்கள் இப்போ 500 ருபீஸுக்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ 5 ஸ்டெப்ஸ்லேயே கொஞ்சம் பெரிய ஸ்டெப்ஸ் கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 18 இன்ச்சஸ். அதாவது எங்கே 18 இன்ச்சஸ்னா இங்கேருந்து இது வரையும் 18 இன்ச்சஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் 12 இன்ச்சஸ் வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். 5 ஸ்டெப்பில் பைன்வுட் இது. இந்த விளக்கு வைக்கிற இடத்துடைய அகலம் எவ்வளோன்னு கேட்பீங்க. 3 ஸ்டெப்ஸ் கிட்ட வரும். ஸோ 5 ஸ்டெப்ஸில் இது எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். 3 இன்ச்சஸ் இந்த விளக்கு வைக்கிற இடம். ஓகேங்களா? ஸோ நல்லா அகலமாக இருக்கும். நம்ம நல்லா பெரிய விளக்கே வச்சுக்கலாம், நல்லா பெரிய எதுவுமே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து 18 இன்ச்சஸ். இதுல 12 இன்ச்சஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு 16 வேண்டாம், 18 எல்லாம் வேணாம், எனக்கு ஒரு 12 இன்ச்சஸ் போதும்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 3 படிக்கட்டு. ஸோ 3 படிக்கட்டும் பார்த்தீங்கன்னா பைனோட்டு தான். நம்ம கிட்ட ஆல்மோஸ்ட் பைனோட்டு தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்க்கும்போது அந்த வுட்டு குவாலிட்டி தெரியும். இந்த பைன்வுட்ல தான் முக்கால்வாசி ரெடி பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸில் 18 இன்ச்சஸ். ஸோ சேம் 18 இன்ச்சஸ் இங்கேருந்து இது வரையும் 18 இன்ச்சஸ்ல பண்ணியிருக்கோம். இங்கே வந்து 3 இன்ச்சஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ், 12 இன்ச்சஸ்ல கூட கொடுப்போம் நாங்கள். ஸோ 12 இன்ச்சஸ்ன்றப்ப ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாகும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். பைன்வுட்ல இந்த அளவுக்கு யாருமே இந்த ப்ரைஸ்ல கொடுக்க மாட்டாங்க. வெறும் 1000 ருபீஸ் தான் 18 இன்ச்சஸ் உடைய 3 ஸ்டெப்ஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் 5 படிக்கட்டு, 3 படிக்கட்ஸு. ஸோ ஆல்ரெடி நான் நிறைய இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய படிக்கட்டுலேயே 3ன்னு சொல்லலாம், 3 படிக்கட்டுன்னு சொல்லலாம். இது இந்த விளக்கு வைக்கிற இடம் மட்டுமே உங்களுக்கு 3 இன்ச்சஸ் கிட்ட கவர் ஆகும். நல்லா அகலமா இருக்கும் அந்த விளக்கு வைக்கிற இடம். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான 3 இன்ச்சஸ்ல ரெடி பண்ண, சாரி 3 ஸ்டெப்ஸ்ல ரெடி பண்ண பைன்வுட்டு கொலு ஸ்டாண்டு தான். இந்த கொலு ஸ்டாண்டுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மினி கொலுப்படியிலேயே வந்து ஒரு சூப்பரான கொலுப்படின்னு சொல்லலாம். 5 ஸ்டெப்ல மினி கொலுப்படியா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் 12 இன்ச்சஸ், 12க்கு 12ன்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் தான். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பைன்வுட்டு. இதுலேயே வந்து நிறைய பேர் கஸ்டமைசேஷன் எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த கலர் பண்ணி கொடுங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். கலர் பண்ணி சிம்பிளா கோலம் போட்டு கொடுங்க அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் ப்ரைஸ் மாறும்.
ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குபேரப்படி. குபேரப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு 10 இன்ச்சஸில் பெருசாக போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து 8 இன்ச்சஸில் கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. 8 இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா 800 ருபீஸ். இதே 10 இன்ச்சஸ் எடுக்கிறீங்கன்னா 1000 ருபீஸு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ குவாலிட்டியான ஒரு பைன்வுட்ல ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சர்க்கிள் மனை. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்னு சொல்லலாம் இந்த சர்க்கிள் மனை. இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் இந்த சர்க்கிள் குரு ஸ்டாண்டு. ஸோ அவ்வளோ நல்லா போகுது, நல்ல ரெஸ்பான்ஸுமே இருக்கு. இதுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200. இல்லை எனக்கு ஒரு பீஸ் மட்டும் போதும் அப்படின்னா 600 ருபீஸுக்கே கூட எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு குவாலிட்டியான பைன்வுட்ல ரெடி பண்ண ஒரு சர்க்கிள் கொலு மனை தான் இது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோ. பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மினி கொழுப்படி தான் பார்க்க போறோம். இந்த மினி கொழுப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட வச்சிருந்தோம். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இந்த மினி கொழுப்பொடியில. இந்த மினி கொழுப்பொடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு 3 ஸ்டெப்ஸ் இருக்கு, 2 ஸ்டெப்ஸ் இருக்கு. 3 ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா வந்து 400 ருபீஸும் அண்ட் then 2 steps எடுத்தீங்கன்னா வந்து 300 ருபீஸும் சேல் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக 2 ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். பட் ஆஃபர்ல 300 ருபீஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 ஸ்டெப்ஸுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு. அதுவுமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு 400 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு சூப்பரான ஆஃபர். இந்த லோட்டஸ், அந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இந்த தாமரைப்பூ வச்சிருந்த லோட்டஸ். ஸோ இந்த லோட்டஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 600 ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஃபெஸ்டிவல் சீசனுக்காக மட்டுமே வந்து இப்போ வந்து 500 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. இதோடைய பின்னாடி இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குல்ல? அதை பைன்வுட்ல ரெடி பண்ண ஒரு சூப்பரான வெத்தலை ஸ்டாண்ட் தீபம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு 500க்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்து இந்த பீகாக் மனை ரொம்ப சூப்பராக போகும்ல. இந்த பீகாக் மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். பிச்வாய் டிசைன் போட்டு ரொம்ப கிராண்டா 4 பக்கமும் பீகாக் டிசைன் கொடுத்து அண்ட் மேலே வந்து காமதேனு, அதாவது வந்து இந்த பிச்வாய் மாடல்ல கொடுத்துருக்காங்க ரொம்ப சூப்பரா. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குபேர எந்திரம். இந்த குபேர எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒண்ணு. ஏன்னா இந்த ஒரே பீடத்துல வந்து மூணுமே வந்துடும். இருதய கமலம், குபேர எந்திரம் நம்பர்ஸ், அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய கோலம். ஸோ மூணுமே ஒரே இதுல வந்ததுனால இது ஒன்னே ஒன்று பர்ச்சேஸ் பண்ணா கூட போதும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கா போய்கிட்டு இருந்தது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது குபேர யந்திரம் தான். இந்த குபேர யந்திரத்துல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் காயின் வச்சு நம்ம வழிபடுற மாதிரி ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இதுதான் கொண்டாந்துருக்கோம். இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ல ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ 8க்கு 8ல ஒரு பெரிய குபேர யந்திரன் மனை. இந்த மனையில நம்ம காசு வச்சு பூஜை பண்ணலாம், ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான ஃபீட்பேக்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமா மேல தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்ரீகோலம் தான். ஸோ இந்த ஸ்ரீகோலமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் தான். ரொம்ப ஒரு அந்த ஷேப்புக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறது தான் இதுல ஹைலைட்டு. இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் தான் இதுவுமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கெல்லாம் ஒரு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமா மேலே தெரியிற நம்பர்ல புக் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். என்ன ஷேர் பண்ணியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு தியா ஸ்டாண்ட் வந்து எம்டிஎஃப்ல போட்டிருப்பேன். ஸோ இதே லக்ஷ்மி ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க லக்ஷ்மி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எம்டிஎஃப்ல க்ளோஸ்டு தியா ஸ்டாண்ட் பேர் 600ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வுட் இருக்கு இல்லையா, ஸோ இது எம்டிஎஃப் இல்லாமல் பைன் வுட்லேயே ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ பைன் வுட்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது ப்ரைஸ் வந்து no change, same pair 600 rupees தான். ஈச் வந்து 350 தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன சாமி வரும்னு ஆல்டர்னேட்டாக உங்களுக்கே தெரியும். ஸோ எம்டிஎஃப்ல என்னென்ன சாமி வந்ததோ அதே தான் பைன் வுட்லேயும் போட போகிறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரிட்டன் கிஃப்ட்டோட தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ரிட்டன் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா 3 ஹேங்கர் வச்சு ஸோ அழகாக மாட்டிக்கலாம். பைன்வுட்ல பண்ணியிருக்கோம், கீ செயின் ஹோல்டர் மாதிரி. ஸோ யூனிக்கான ஒரு ரிட்டன் கிஃப்ட்னே சொல்லலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ். இதே எனக்கு 20 பீசஸ் வேணும் அந்த மாதிரி எம்ஓக்யூ படி பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ நாங்கள் வந்துட்டு 120 ருபீஸ் போட்டுப்போம் ஈச். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஃபெஸ்டிவல் சீசனுக்கு. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.